அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுளை நான் கூட்டி தருவேன். உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுளை நான் கூட்டி தருவேன் என்றவரே. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அமைதியில்லா என் குடும்பத்திலே உம் தெய்வீக அமைதியை தாருங்கப்பா. அமைதியில்லா என் குடும்பத்திலே உம் தெய்வீக அமைதியை தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. சுமைகளாலே நான் சோர்ந்து போனேன், எந்த சுமைகளை இறக்க வேண்டும் அப்பா. சுமைகளாலே நான் சோர்ந்து போனேன், எந்த சுமைகளை இறக்க வேண்டும் அப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. அப்பா அப்பா ஏசப்பா, எங்க விண்ணப்பத்திற்கு பதில் தாருங்கப்பா. உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுளை நான் கூட்டி தருவேன்.
உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீர்.
ஆண்டவரே, உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. திருப்பாடல் 63:8. ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய கரம் எந்நாளும் நம்மை பற்றி பிடித்து கொண்டிருக்கின்றது. எத்தனை முறை நம்முடைய பாவங்களால் நாம் அவரது வலக்கரத்தை உதறி தள்ளிவிட்டு மேலும் மேலும் பாவம் செய்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் நாம் அவ்வாறு பாவத்தின் வழியே சென்றுவிடக்கூடாது, அந்த பாவத்தினால் நம்முடைய வாழ்வை இழந்துவிடக்கூடாது என்று நாம் எத்தனை முறை உதறி தள்ளினாலும் நம்மை இறுக பற்றி பிடித்து கொண்டே இருக்கின்றார். இவ்வாறு பற்றி பிடித்து கொண்டிருப்பதனால் அவர் எவ்வளவு தூரம் நம்மை அன்பு செய்து கொண்டிருக்கின்றார் என்பது மிக தெளிவாக வெளிப்படுகிறது. இவ்வாறு அனைத்து நிலைகளிலுமே நம்மை இறுக ஆண்டவர் பற்றி பிடித்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் அந்த ஆண்டவரை இறுக பற்றி பிடித்து கொண்டிருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். இந்த நாட்கள் முழுவதும் ஆண்டவர் நாம் முன்னெடுத்த ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் நம்முடைய கரம் பிடித்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். நாம் முன்னெடுத்த ஒவ்வொரு செயல்களையும் வெற்றியை நோக்கி செல்ல, நமக்கு நிறைவான மகிழ்ச்சியை தருவதற்கு நம்மை கரம் பிடித்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அவ்வாறு வழிநடத்தி கொண்டிருந்த அந்த ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்கின்றோமா? ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இக்கட்டான சூழல்களாக இருக்கட்டும், போராட்டம் நிறைந்த சூழலாக இருக்கட்டும், அனைத்து சூழலிலுமே ஆண்டவருடைய கரம் நம்மை பற்றி பிடித்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய ஆண்டவரின் கரம் என்னை பற்றி பிடித்து கொண்டிருக்கின்றது என்பதனை நாம் உணர்கின்றோமா? அவ்வாறு உணர்ந்தோம் என்றால் நானும் என்னுடைய ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டு வாழ்வேன், என்னுடைய ஆண்டவருடைய கரத்தை ஒரு நாளும் நான் விடமாட்டேன் என்ற அந்த ஒரு சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக எழும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அத்தகைய நிலையில் வாழ்கின்றோமா என்பதனை இன்றைய நாளில் சிந்தித்து பார்ப்போம். நிலையற்ற மகிழ்ச்சியை தேடி செல்வதற்காக நிலையான வாழ்வை தரக்கூடிய ஆண்டவருடைய கரத்தை உதறி தள்ளிவிட்டு சென்ற அந்த தருணங்களை இந்த நேரத்திலே நினைவு கூர்வோம். நினைவு கூர்ந்து அதற்காக மனம் வருந்துவோம். எவ்வளவு தூரம் நாம் ஆண்டவரை புறக்கணித்து சென்றிருக்கின்றோம். அவருடைய கரத்தை விட்டுவிட்டு நாம் நிலையற்றவை தேடி நிலையற்றவைக்கு பின்னால் நாம் ஓடிக்கொண்டிருந்தோம் என்பதனை இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து அதற்காக மனம் வருந்த நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த தவக்காலத்திலே நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். இந்த தவக்காலம் மனமாற்றத்தின் காலம், ஆண்டவரை நோக்கி திரும்பி வருவதற்கான காலம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய கரத்தை உதறி தள்ளிவிட்டு நாம் சென்ற தருணங்களை நினைத்து மனம் வருந்தவும் ஆண்டவரை நோக்கி திரும்பி வரவும் நாம் அழைக்கப்படுகின்றோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் முதலில் ஆண்டவருடைய கரம் எவ்வளவு தூரம் நம்மை இறுக பிடித்து வழிநடத்தி கொண்டிருந்தது என்பதனை நாம் உணர்ந்தால்தான் அந்த ஆண்டவரை நோக்கி திரும்பி வருவோம். அந்த ஆண்டவர் நம்மை எவ்வளவு தூரம் வழிநடத்தி இருக்கின்றார் என்பதனை நம்முடைய உணர்வின் வழியாக, அனுபவத்தின் வழியாக நாம் உணரும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வளவு தூரம் அந்த ஆண்டவருடைய கரத்தை உதறி தள்ளிவிட்டு தவறு செய்தோம் என்பதனை நினைத்து மனம் வருந்துவோம். அவ்வாறு மனம் வருந்தும் போதுதான் அது மன மாற்றத்திற்கு நம்மை அழைத்து செல்லும். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளில் ஆண்டவருடைய கரத்தை எந்நாளும் இறுக பற்றி பிடித்து கொண்டிருக்க ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். அன்பு ஆண்டவரே, இதோ இது நாள் வரை நாங்கள் எங்களுடைய வாழ்வில் உமது கரத்தை உதறி தள்ளிவிட்டு சென்ற தருணங்களுக்காக மனம் வருந்துகின்றோம். அதே வேளையில் எவ்வளவு தூரம் நீர் உமது கரத்தால் எங்களை இறுக பிடித்து கொண்டு வழிநடத்தி இருக்கின்றீர். எங்களுக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் எங்களோடும் உடன் பயணித்திருக்கின்றீர் என்பதனை நினைவு கூர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, இதோ வரக்கூடிய நாட்கள் முழுவதுமே உம்முடைய கரம் எந்நாளும் என்னை பற்றி பிடித்து கொண்டிருக்கவும், என்னை மட்டுமல்ல என்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையுமே உம்முடைய கரம் பற்றி பிடித்து கொண்டு எங்கள் அனைவரையுமே நீரே எந்நாளும் வழிநடத்தவும், நாங்கள் அனைவரும் எந்நாளும் நீர் காட்டக்கூடிய பாதையில் பயணிக்கக்கூடியவர்களாக வாழ தேவையான ஆசிர்வாதங்களை எனக்கும் என்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நிறைவாக தந்து ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. ஆமேன்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம்
ஆமென்.
கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.
இயேசுவே
காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும்.
பரிசுத்தரே,
கர்த்தர் உம்மை காண வேண்டும்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். தேவா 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 தேவா. எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. எங்கும் பற்றி எரியட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.